ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு உங்களை சந்திச்சு. நானும் வீடியோ போடணும் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், நமக்கு டைம் கிடைக்கல. ஆனால் யூடியூப் சேனல்லாம் வச்சு நடத்துகிறவங்க எப்படி தான் வீடியோ போடுறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது, சுத்தமாக டைம் இல்லை. இருந்தாலும் நம்ம பார்ட் டூவை போட்டுட்டு இன்னும் பார்ட் ஒன்னை போடாமல் இருக்கிறது நானும் ரொம்ப நாளாக யோசிச்சேன், போடாமல் முடியலை என்னால். இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம வந்து பார்ட் ஒன், அதாவது நம்ம காலையில் குட்டிங்களுக்கு என்ன தீவனம் வைக்கும், எப்படி வைக்கும், அது போக இன்றைய பண்ணை நிலவரத்தையும் சேர்த்து நான் போடுறேன் பாருங்கள். நிறையா குட்டிங்க முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடக்கு. இது லிவர் டானிக், லிவர் டானிக் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி எல்லாத்துலேயும் சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணால் தான் எல்லா குட்டிங்களுக்கும் போய் சேரும். ஏதாவது ஒரு வழியில் ஒரு குட்டி கூட குறைய எந்த குட்டி சாப்பிட்டாலும் ஓரளவு எல்லா குட்டிங்களுக்கும் போய் சேர்ந்துடும். லிவர் டானிக்குங்கிறது கண்டிப்பாக குட்டிங்களுக்கு சேர்த்தே ஆகணும். டெய்லி சேர்க்குறவங்க சேர்த்துங்க, இல்லையா வாரத்தில் ரெண்டு டைம் லிவர் டானிக்கு, வாரத்தில் ரெண்டு டைம் கால்சியம் டானிக். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குட்டிங்க க்ரோத்துக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். லிவர் டானிக் முக்கால்வாசி இந்த குட்டிங்க சில டைம் கூட குறைய அதிகமாக சாப்பிடும், குறைய சாப்பிடும். இது எல்லாத்தையும் ஓரளவு வயிற்றுக்கு செட் பண்ணி கொண்டு போயிடும். வயிற்ற குடலை எப்போவுமே சுத்தமாகவும் நீட்டாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த லிவர் டானிக் உதவுது. என்னடா குறையா போடுறேன்னு பார்க்குறீங்க, ஒன் சைடு குட்டிங்க மேக்ஸிமம் ஓரளவு முடிஞ்சுது. வாங்க நம்ம பிள்ளைங்களை திறந்து விடுவோம். அந்த அளவுக்கு குட்டி இல்லை இதில், இருந்தாலும் அவனுங்களுக்கு செட் பை செட்டாக போட்டால் தானே நமக்கும் கொஞ்சம் எந்தெந்த குட்டிங்க முடிஞ்சிருக்கு, எந்த குட்டிக்கு எவ்வளோ ஏறா போடணும் அப்படிங்கிற அளவு தெரியும். அதனால் இன்னும் ஒன்றும் சேர்க்கல. இன்ஷால்லா கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாமே பெருசாயிருச்சு, எல்லாத்தையும் ஒரே செட்டாக மாற்றிடுவோம். ஒரு டூ த்ரீ குட்டி மட்டும்தான் சின்னதாக இருக்குது, மற்ற குட்டிங்க சேலுக்கு வந்த குட்டிங்க. இன்ஷால்லா சின்ன பேட்சு சின்ன பேட்சு சின்ன பேட்சுன்னு சொன்ன பேட்ச் இதுதான். இல்லை ஏதாவது சின்ன பேட்ச் மாதிரி இருக்குதா? ஒரு ரெண்டு மூணு குட்டிங்க மட்டும் சின்ன பேட்ச் மாதிரி இருக்கும். ஓரளவு மாஷால்லா நல்ல அப்டேட்டு. பார். அது போக நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், இடம் நீட் அண்ட் க்ளீன் ரொம்ப முக்கியம். நம்ம இடம் மேக்ஸிமம் எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் க்ளீன் பண்ணி புழுக்கையெல்லாம் அள்ளிடுவேன். இவன் வந்து நைட்டு போடக்கூடிய இடம், ஈவினிங் போடக்கூடிய இடம் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்கேன்.
இப்படி தான் நம்ம எப்போவும் வச்சுருப்போம் இடத்த நீட் அண்ட் க்ளீனாக. ஓரளவு இந்த ஈரப்பதம்லாம் போகிறதுக்கு ஈவினிங் தான் இந்த இடத்துல போடுவோம். அது வரைக்கும் எப்பவும் சொல்கிற மாதிரி இன்னொரு பேட்ச் போடுற இடம் எப்போவுமே காஞ்சியே தான் இருக்கும். இதுதான் நம்ம பசங்களோட தண்ணி டப்பு. ஓரளவுக்கு மேலே வச்சா குடிக்கவும் மாட்டேறாங்க, அதனால தான் கம்மியாக கம்மியாக வைக்கிறோம். ஓரளவு நீட்டாக தான் இருக்கும் இடம். நீட்டாக வைக்கிறது மிகப்பெரிய ப்ளஸ் நமக்கு. இவன் சேலுக்கு இருக்கிற இருசல், அதாவது நம்ம பேட்சில் வந்தவன் இல்லை, சோனக்காதில் நல்லா கொம்பு பிடுங்குற தரத்தில் வந்துச்சு. Live weight twenty five K G இருக்குது. இது அவைலபிள் இருக்குது. யாருக்கும் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல சைஸு, ஓரளவு நல்ல ஓரளவு ரீசனபிள் பட்ஜெட்டில் தான் இருக்குது. இது சேல் தான் இருக்குது. அது போக இந்த கருவா ஆல்ரெடி நான் ஃபேஸ்புக்கு அது இதில் எல்லாத்துலேயும் போட்டிருப்பேன். இதுவும் சேலுக்கு தான் இருக்குது. கொம்பு பிடுங்குற தரத்தில் இருக்குது. இற தீனிலாம் நல்லா எடுக்கும். இது ரெண்டு மெயின், இது ரெண்டையும் நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ரொம்ப முடி கழிஞ்சுது, என்னன்னு தெரில, இற முடி சாப்பிட்ருக்கா என்னன்னு தெரியலன்னு யோசிச்சு பார்த்ததுல பூச்சி வெட்டு, பூச்சி ரொம்ப ஓவராக இருந்துச்சு. எடுத்து முடியை வெட்டி விட்டுருந்தோம். ஓரளவு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக செட்டில் ஆகி நீட்டாக வந்துட்டாங்க. இதுவும் அதோட செட்டில் உள்ள பேட்சில் உள்ள குட்டிங்க தான். முடி வெட்டினதுனால கொஞ்சம் சின்னதாக தெரியுது. மேக்ஸிமம் நம்ம சின்ன செட்டிலே ஒன்று ரெண்டு, இந்த செவலை நாட்டுக்கடை ஒன்று மூணு, இந்த மூணே குட்டிங்க தான் சின்ன குட்டிங்க. எல்லாம் ஓரளவு நல்ல சைஸ் உருவாயிடுச்சு. சின்னதுன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை இப்போதைக்கு. நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. தட்டிலாம் வலிச்சு காலி பண்ணிட்டு தான் நம்ம பசங்க போவாங்க. இது செகண்ட் பேட்ச் பதினாலு கிலோ, அதாவது ஒரு குட்டிக்கு அரை கிலோ கணக்கு பண்ணி வச்சுருக்கோம். இதுங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் லிவர் டானிக் ஊற்றணும். லிவர் டானிக் ஊற்றுறது பெருசு இல்லை, கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எல்லா குட்டிங்களுக்கும் சேர்ற மாதிரி வைக்கிறது தான் இதில் முக்கியமான ஒன்று.
இது பெரிய பேட்ச், எப்படி வருவானுங்க மட்டும் பாருங்க. ஓப்பன் பண்ணோன்னு ஒரு ரூபா லிவர் டானிக் மிக்ஸ் ஆயிருச்சுன்னா நமக்கு ரொம்ப நல்லது. எல்லா குட்டிங்களுக்கும் லிவர் டானிக் போய் சேர்ந்துடும். இல்லைன்னா ஒன்று ரெண்டு குட்டிக்கு சேரும், சில குட்டிக்கு சேர வாய்ப்பு இல்லை. நமக்கு எல்லா குட்டிக்கும் சேர்றது தானே முக்கியம். அதுக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழுத்தில் போட்டிருக்க டோக்கன் காலை வந்து மாட்டிக்கிச்சு போட்டோம். இதுவும் அதே மாதிரி அஸ் யூஸ்வல் க்ளீன் பண்ணணும். பாருங்க, பெரிய பேட்சை பாருங்க. நம்ம வீடியோ போட்டு குறைஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும். அப்டேட் எதுவும் உங்களுக்கு தெரியுதா? நல்ல பேட்ச் இது அவைலபிளாக தான் இருக்குது. யாருக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கறி வளர்ப்புக்கோ இல்லை பண்ணை வளர்ப்புக்கு யாருக்கும் தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல சைஸ் குட்டிங்க. இது செகண்ட் பேட்ச், அதாவது இப்போ பெரிய பேட்ச் திறந்து விட்ட இடத்துல காலையில் கடந்த இடம். இன்ஷால்லா இதையும் சுத்தம் பண்ணிவிட்டு பின்னாடி போட்டுறது தான் நமக்கு வேலை. நல்ல பொருள், நல்ல சைஸில் இருக்கானுங்க. கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற கறி மதிப்போடி அதிகமாக தான் வரணும். ஏன்னா இந்த ஒன்றரை மாதம் அப்டேட் உங்களுக்கே நல்லாவே தெரியும் என்ன அளவுக்கு அப்டேட் ஆகிருக்குன்னு குட்டிங்கன்னு. எல்லாம் கொம்பு வாசி எல்லாமே நல்லா தரமாக வந்துருச்சு. ஒன்று ஒன்று சைஸையும் பாருங்கள். இவங்கெல்லாம் இருபத்தி எட்டு கிலோ இருக்கும். மாஷால்லா நல்ல பொருட்கள், நல்ல லைன் பை லைனாக தெளிவாக இருக்கும். குட்டி ஆடு இறை சாப்பிட்றத பார்க்குறதே ஓரளவு நல்லா அழகாக தெளிவாக தான் இருக்கும் குட்டிங்களோட. தின்னு முடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பார்க்கவே அற்புதமாக இருக்கும். ஆடுங்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு, ஆடுங்களை பற்றி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்கும். ஓரளவு கண்குள்ளா காட்சி மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ஷெட்டுக்கு பின்னாடி எரு போட்டிருக்க ஏரியா, அதாவது ஆட்டு சாணம். ஓரளவு வெளியே போட்டால் வம்பாயிரும்ட்டு வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்கேன். நார்மலாக நம்ம சைலேஜில் உள்ள வேஸ்ட்டு சாணத்தோடு சேர்ந்து வெளியே வர்றது தூக்கி தூக்கி தட்டி சோளம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. அல்லா மாஷா அல்லா.
இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு, பரவாயில்ல. எப்போ நம்ம வந்து ஈவினிங் ஒன் டைம், காலையில் ஒரு டைம் தண்ணியை மாற்றிடுவோம், நீட்டாக இருக்கணுங்கிறதுக்கு. மேக்ஸிமம் நான் அந்த ஆடு வளர்ப்பில் சொல்கிறது நீட்டு நீட்டு நீட் நீட் அண்ட் க்ளீனாக இருந்தால் எப்போவுமே அந்த குட்டிங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வராது. நம்மளும் ஓரளவு ப்ராஃபிட் நல்லா பெறலாம். குட்டிங்க பாதிப்பு வரலன்னா ஓரளவு அப்டேஷன் நல்லா தெரியும் நமக்கு. குட்டிங்களோட வளர்ச்சியில் மாற்றங்கள் நல்லா தெரியும். பசங்களோட இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. இது ஈவினிங், அதாவது இப்போ காலையில் ஓப்பன் பண்ண இடம், இது இப்போ அடைக்கக்கூடிய இடம். ஓரளவு ரெண்டு செட்டாக போட்டு வச்சுருக்கோம். இருக்கிற இடத்துக்கு எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி வச்சுருக்கோம். இது நான் சொல்லியிருக்கேன் நிறையா டைம், பொட்டாசியம் பவுடர் போடுங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கால், அதாவது அது படுக்கக்கூடிய இடம் எல்லாமே க்ளீனாக இருக்குது. கிருமி சாகிறதுக்கு உண்டான ஒரு கற்கண்டு மாதிரி இருக்கும். கலர் வந்து ஒயலட் கலரில் இருக்கும். ரெண்டு கல் மூணு கல் போட்டால் போதும், ஓரளவு நமக்கு வந்து இந்த பொட்டாசியத்தோட எஃபெக்ட் கிடைச்சிரும். நான் லைட்டாக என்னோடய தேவைக்கு அந்த ஸ்மெல்லுக்கு ப்ளஸ்ஸு கொஞ்சம் பெனாயில் சேர்த்துக்குவேன் நான். இதோட கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வயலட் கலரில் மாறிடும், வயலட் கலரில் மாறிடும். இதுதான் பொட்டாசியம் அந்த இது. மொழி விட்டுரும் எல்லா பக்கமும். வெயில் காலம் தானே, கொஞ்சம் தண்ணி கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை, காஞ்சிரும் நம்ம இடம். ஆல்ரெடி நம்ம இடம் சூடு, அதனாலே குட்டிங்க கொஞ்சம் ஓரளவு டல்லாக தெரிஞ்சுன்னா காரணம் சூடால மட்டும்தான் இருக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானும் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் தான் உங்களுக்கு பொட்டாசியம்னா என்ன பவுட்ரு எப்படி இருக்குங்கிறத காமிச்சேன். இந்த கலர் ஒரு மாதிரி கத்திரி கலரில் மாறிடும். இதுதான் அந்த பவுட்ரு. எப்போவுமே தொளிச்சிருவேன். நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இதுதான்.
குட்டிங்கள் படுத்து எந்திரிச்சா முதுகு பகுதி, அங்கே இங்கே வயிற்று பகுதி, அடிவயிறு இதுலலாம் புண்ணு வர வாய்ப்பு இருக்குது. சூட்டில் கடந்து சூட்டு புண்ணு தான் மேக்ஸிமம். அது அந்த சாணி ஒட்டி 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 நம்ம பார்க்காம விட்டுருந்தாலோ வச்சிருந்தாலோ அந்த இடம் வந்து அப்படி ரவுண்டாக புண்ணு மாதிரி ஏறும். சில கடைகளுக்கு போய் குட்டி எடுத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கு காரணம் மெயின் ரீசன் இடத்தோட இது அளவு தான். அது போக இன்னைக்கு பண்ணை நிலவரத்தில் வந்து நம்ம எட்டயபுரம் குட்டி ஒரு இருபது குட்டி, அதாவது பத்து ஜோடி குட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வீடியோ போட நினைக்கிற மாதிரிக்கிட்டே கஸ்டமர்ஸ் கேட்டு ஓரளவு முடிஞ்சுது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிருச்சு. மொத்தமே நாலு பொருள் தான் இருக்குது. இதில் ஒரிஜினல்னு சொல்ல முடியாது. ஒரிஜினலில் ரெண்டு குட்டி பியூர் ஒரிஜினலில் கிடக்கு, ரெண்டு குட்டி நல்ல குட்டியாக இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் தான். அதாவது அந்த டைப்பில் உள்ள பொட்டு குட்டி கேட்கறதுனால தான் நான் பியூர் ஒரிஜினல் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். மேக்ஸிமம் ஒரிஜினல் குட்டிங்க நல்ல பொருள். இது யாருக்கும் தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டு டு ரெண்டரை மாதம் குட்டிங்க தான். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற விலைவாசியில் ஒரிஜினல் பொருள் எடுக்கணும்னா நம்ம ஒரு ஐநூறாயிரம் பார்க்காம எடுக்கிறது தான் நல்லது. நிறையா பண்ணைகளில் வந்து எடுக்கிற குட்டியை கொடுத்துட்றாங்க. அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக சொல்லி கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டுறாங்க. அதனாலே புதுசாக வளர்க்குற மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, குட்டி வளரவே இல்லை, ஆறு மாதம் ஆயிடுச்சு ஜி, இன்னொரு இடத்துல எடுத்திருக்காங்க ஜி, ஆறு மாதம் ஆயிடுச்சு குட்டி வளரவே இல்லை எடுத்துக்கங்க அப்படின்றபோது நம்ம நம்ம நமக்கு என்ன ரேட்டுக்கு ஒப்புமோ அந்த ரேட்டுக்கு தான் கேட்போம். ஆனால் கஸ்டமர் சொல்றது நான் எடுத்ததே இந்த ரேட்டுக்கு இல்லையே, நீங்கள் இப்படி கேட்குறீங்களேன்றாங்க. மார்க்கெட் ரேட்டை பொறுத்தா நம்ம கேட்போம். அதே மாதிரி நான் இல்லை, எல்லாருமே அதே தான். நீங்கள் எடுக்கிற பொருளை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சு புரிஞ்சு எடுங்க. முதல்ல வளர்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்க மக்களாக இருந்தாலும் சரி, தெளிவான ஒரிஜினல் பொருளை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஐநூறுரூபா ஆயிரரூபா பார்க்காதீங்க. அது பார்க்குறது உங்களோட மைனஸு. நல்ல பொருளாக பார்த்து எடுங்க. சின்னதாக இருந்தாலும் ஒரிஜினல் பிரீட் எடுத்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை எனக்கு அஞ்சு மாதம் குட்டியை இதே ரேட்டுக்கு தராங்க ஜி, நான் அதை எடுக்கிறேன்னா நீங்கள் எடுத்த மாதிரிக்கே தான் கடைசி வரைக்கும் இருக்கும். அது எந்த சூழ்நிலையிலையும் வளராது. இது வந்து நம்ம வந்து புதுசாக வந்து எல்லாம் தெரியாத மாதிரி சொல்லலை, இதுலேயே இருக்கும். எந்த குட்டி வளரும் எந்த குட்டி வளராதுங்கிற விவரம் எனக்கு தெரியும். அதனால தான் இந்த இதை சொன்னேன். எடுக்கும்போது என்டன் இல்லை, யார்கிட்ட எடுத்தாலும் தெளிவாக கேட்டு எடுங்க. குட்டி வளருமா, கால் நல்லா இருக்கா, உயரக்கால் குட்டியா, ப்ளஸ் ஓரளவு நல்லா ஆரோக்கியமாக இருக்கா, இந்த குட்டியை எப்படி வளர்க்கணும். சப்போஸ் உங்களுக்கு வளர்க்க தெரிலன்னா வளர்க்க தெரிஞ்ச ஆள்கிட்ட கொஞ்சம் கேளுங்க, டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்லுவாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது யாராக இருந்தாலும் உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. நல்லபடியாக வளங்க. ஆடுங்கிறது வந்து இப்போ வந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து செல்ஃபோனு டிவி வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. மக்களுக்கு வந்து அது ஒரு அத்தியாவசியம் மாதிரி ஆயிடுச்சு. அதில் நம்ம நேரத்தை போக்குறதுக்கு இந்த ஆடு மாடு வளர்த்து நேரம் போக்குறது ரொம்பவே நல்லது. நமக்கும் கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுங்களோட இருந்து பாருங்க. இருந்து பார்த்தா மட்டும்தான் அதுங்களோட இது உங்களுக்கு புரியும். ஓகேவா? அது சொன்னால் புரியாது. இப்போ நிறைய பேர் வீடியோ ஃபோட்டோஸ் பார்த்து நிறைய பேர் வளர்க்கணும்னு விரும்புறீங்க. எடுக்கும்போது ஒரிஜினல் பொருளாக எடுங்க, நல்ல பொருளாக எடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் உள்ள சின்ன பசங்க எல்லாருக்கும் ஃபோன் அது இதை கையில் கொடுக்க ஒரு குட்டியோ ரெண்டு குட்டியோ வாங்கி கொடுங்க. அவங்களும் அது மேலே பாசம் செலுத்தி நல்லபடியாக வளர்ப்பாங்க. அவங்களோட குணத்துக்கும் அவங்களோட பாசத்துக்கும் அந்த குட்டியும் எந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பழக்கம் தான் முக்கியம். ஓரளவு யார் கூட எப்படி பழகுறோமோ நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம குட்டிங்க எல்லாமே வரும். குட்டி பிள்ளைங்களுக்கும் இந்த ஃபோனு மற்றபடி வேறு இதில் உள்ள அவங்க மைண்டு வந்து மாறும். இதுலேயே கொஞ்சம் வளர்த்து நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. இன்ஷால்லா நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கும் போது கூட சப்போஸ் அவங்க வருத்தப்படுவாங்கன்னு நினைக்கும் போது அவங்க இல்லாமல் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு குட்டியை வாங்கி ஒரு பத்து நாள் வளர்த்துட்டு இதை அவங்க கையில கொடுத்துட்டு அதை வெளியே விடுறதுக்கு வழியை பாருங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தருற பொருளாக எப்போவுமே எடுங்க. இதுதான் என்னோட இது. இன்ஷால்லா இன்னைக்குள்ள வீடியோவில் இதுதான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நிறைய சொல்லணும்னு நினச்சி யோசிச்சு வச்சிருந்தோம். நம்மளால் யோசிச்சு வைக்கிறதோடி சரி, வெளியே வர மாட்டேங்குது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது போக மயிலம்பாடி குட்டிங்க வளர்க்குறது ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை குட்டிங்க யாருக்கும் தேவைப்பட்டாலோ மொத்தமாக எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு ரேட்டு போட்டு எடுத்துங்க. நல்ல பொருட்கள் தான். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரம் போடணும்னு நினைக்கிறேன். நம்மளால் முடியலை, எப்படியா ட்ரை பண்ணி போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.